ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு த்ரீ த்ரீடேஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீடைல் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜெசிபி உலகம் சேனல வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அந்த காண ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜெசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கல் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலாக ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க ஒரே கைப்பட ஓடிய மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்த வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் என்னுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுருந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு அயல் சிரீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் இருக்கிறவங்க நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டைமிங்க்கு அயல் சீரீஸ்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு தந்திங்கனாவே இன்ஜினிக்கு இருக்கிறவங்க நல்ல லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காங்கன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா பிரச்சனை மட்டும் சால்வ் ஆயிடுங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வியூமே தெரியவாக தெரியாமல் வாங்கி பண்ணிக்கேன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டுங்க பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட் டீத்து டோப்ளை குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ் பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு முன்னாடி பூம்னுடைய பின்னு புசு எல்லாம் நல்லா தெளிவான பராமரிப்பில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு பின்னாடி பூம்னுடைய பின்னு புசும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க முன்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஐ லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஐ லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப்லையும் சரி பின்னாடி பம்ப்லையும் சரி ஆயில் லீகேஜ் இருக்காதுங்க வண்டி பாத்தீங்கன்னா நான்கு டயர் பயனாலுமே நல்ல நிலையில் டயர் பாயிண்டோட இருக்குதுங்க இந்த வண்டி தேவைப்படும் ஜெஸிபிக்காரன் நெரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படி பாத்தீங்கன்னா தொப்பூர் டோல்கேட் அருகில் தான் ஒரு ஜெஸிபி வண்டிக்கார்டை இருக்குதுங்க ஜெசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெஸ்சிபிக்காரன் நெரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டிக்கார்டா இருக்க இருக்குதுங்க அதே மாதிரி பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடுனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத நடக்கக்கூடிய அதிக வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் எக்கோ எக்லன்ஸ் வண்டியை வங்கியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்